Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உண்ட வீட்டுக்கு, அதாவது உணவு கொடுத்தவர்கள் வீட்டுக்கே ரெண்டகம் நினைக்கக்கூடிய ஒரு வயதானவள் உன் வீட்டில் நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறாள் என்பதை தெரிந்து கொண்ட இந்த சாயப்பா என்று உன்னிடத்தில் அந்த விஷயத்தை பற்றி என்னவென்று சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். உன் அப்பா உன் முன்னால் வருவதற்கு பல காலம் ஆகிற்று. இப்பொழுது சில காலமாக தொடர்ச்சியாக உன் கண் முன்னால் நான் தினம் தினம் தோன்றிக் கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே சரியான புரிதல் என்ற ஒன்று கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கானவற்றை எப்பொழுதும் இந்த அப்பா முன்னின்று நடத்தும் பொழுது அதையெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ கைவிடாமல் உனக்கான வாழ்க்கையாக அதனை மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த அப்பா நான் உன்னோடு நின்று உனக்கு எதையும் எடுத்துச் சொல்லும் நேரம் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்பாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் சரியாக கிடைக்கும்படி இந்த சாய் அப்பா உன்னை தேடி வருகின்ற பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கின்றவளை நான் அடையாளம் கண்டுபிடித்து அவர்களை உன் வாழ்க்கையை விட்டு நான் வெளியேற்றி கொண்டிருக்கின்றேன். ஆனால் இப்படி யார் கனவு காண்பிற்று பசிக்கு உனக்கு உணவு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு துரோகம் செய்வார்கள் இந்த மனிதர்கள் என்று இந்த சாயப்பாவிற்கு தெரியாமல் போய்விட்டது. நான் இது போன்ற துரோகங்களை இந்த மனிதர்கள் இப்படியெல்லாம் செய்வார்கள் என்று ஒருபொழுதும் நினைத்தது கிடையாது. முன்பெல்லாம் இருந்த மனிதர்கள் சொந்த வந்த உறவுகளுக்கு அத்தனை மதிப்பு மரியாதையும் கொடுத்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதனால் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்களும் அப்படித்தான் இருப்பார்கள் என்று உன் அப்பா நான் நினைத்து விட்டேன். இப்படி இருக்கின்ற ஒவ்வொருவரும் இது போன்ற சூழ்நிலையில் தான் இருப்பார்கள் என்று நானும் நினைத்து விட்டேன். ஆனால் நான் நினைத்தது எத்தனை பெரிய தவறு என்று எனக்கு புரிய வைத்து விட்டாய். உன்னை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உன்னுடைய வாழ்க்கையில் இவளுடைய பங்கு மிகப்பெரியது. உன்னுடைய நிம்மதி ஒவ்வொரு முறை குலைந்து போவதற்கு இவள்தான் காரணமாக இருக்கின்றாள். உனக்கு எல்லா சூழ்நிலையும் என்னவென்று ஏதுவென்றும் உனக்கு உணர்த்திவிட இந்த அப்பா முன்னிருக்கும் இந்த நேரம் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ தெளிவாக எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நேரம் நான் இருக்கும், இந்த நேரம் நான் இருக்கும் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் நீ விரும்பிய விஷயங்கள் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் நீ விரும்பிய வெற்றிகள் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சாய் அப்பாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே சரியாக கிடைக்கும் பட்சத்தில் அவை அத்தனையும் உனக்கு என்னவென்று நான் உணர்த்திவிட எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். என் குழந்தையே, துரோகங்களை செய்கின்றவர்கள் நமக்கு எதிராக மாறிவிடுவது மிகவும் நல்லது. எதிரில் நின்று நம்மை பகைக்கின்றவர்களை கூட நாம் என்னவென்று சமாளித்து விடலாம். ஏனென்றால் இவர்கள் நமக்கு கஷ்டங்களை கொடுப்பார்கள் என்பதை நாம் அறிந்திருப்போம். ஆனால் அப்படியல்லாமல் நமக்கு வாழ்க்கையில் துரோகங்களை செய்கின்றவர்கள் எப்படி செய்வார்கள், எப்பொழுது செய்வார்கள் என்று தெரியாதபடிக்கான ஒரு மனநிலையை நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாய் அப்பாவினுடைய அன்பு உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது, ஏது கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நான் உனக்காக வருகின்ற இந்த காலத்தை நீ உறுதிப்படுத்தி விட வேண்டும். என்ன நடக்கும் என்று ஏது நடக்கும் என்றும் என் குழந்தை எதற்கும் நீ கலங்கி விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை சரியாக நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கிவிட்டால் அது போதும். இத்தனை நாளும் இந்த அப்பா உன்னோடு பேசுகின்ற இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே உனக்கு நான் நடத்தி எடுத்து சொல்லிவிட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றையும் நான் உனக்கு எப்பொழுதுமே தெளிவாகவே விளக்கி கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை மாற்றங்களும் இத்தனை திருப்பங்களும் உனக்கு நடந்திருக்கும் இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை அதிசயங்களை உணர்த்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாய் அப்பாவின் அன்பினால் உனக்கு ஏற்படுகின்ற விஷயங்கள், இந்த அப்பாவின் மீது நீ கொண்ட நம்பிக்கையினால் உனக்கு ஏற்படுகின்ற சில உண்மைகள், இதனால் வரையிலும் உன்னை தொடர்ந்து வந்த பல துரோகங்களை உன் வாழ்க்கையிலிருந்து வேறறுத்து இருக்கிறது. இந்த பெண் உன் குடும்பத்தில் உள்ளவள். உன் குடும்பத்தில் இருந்து கொண்டே ஒரு குடும்பத்தை வேறறுக்கிறார்கள் என்றால் இவர்களை சூனியம் செய்கின்றவர்கள் என்றே சொல்லிவிடலாம். தன் முன்னிலையில் இன்னொருவர் சந்தோஷமாக இருப்பது பிடிக்காதவர்கள் தன் முன்னிலையில் மற்றவர்கள் நல்லபடியாக இருந்து விடுவார்கள் என்ற பய உணர்வு கொண்டவர்கள். நாம் சிரிக்கவில்லை, நமக்கு வாழ்க்கையில் எதுவும் இல்லை, அப்படியானால் எல்லோரும் இது போன்ற வெறுமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதில் நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இத்தனையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட இந்த பெண்ணை உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரும் நல்லபடியாகத்தான் கவனித்து கொண்டு வருகிறார்கள் என்பது உண்மை. இவள் இது போன்று செய்கிறாள் என்று தெரிந்தும் சரி, ஏதோ அவளின் மனநிலை இப்படி இருக்கின்றது, நாம் தாம் அனுசரித்து சென்று விடுவோம் என்பது போலத்தான் இந்த வாழ்க்கை பயணம் என் குழந்தைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இவளுடைய அட்டகாசம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. எல்லாவற்றிற்கும் ஒரு பொறுமை உண்டு, எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு, எல்லா பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்று சொல்வது போலத்தான் இவளின் மீது நீ கொண்ட பொறுமையும் இப்பொழுது உனக்கு பொங்கி எழுந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு கை பார்த்து விடலாமா, இவளை என்னவென்று நாம் கவனித்து விடலாமா என்று தான் என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். இந்த அப்பாவை நானும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்களையெல்லாம் என்னவென்று கவனிக்கும் பொழுதுதான் உன்னை சுற்றி நடந்துவிட்ட பல உண்மைகளை நான் என்னவென்று தெரிந்து கொண்டேன். உனக்கு எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு விதமான மனநிறைவை கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் இது போன்றவர்களுடைய சூழ்ச்சிகளும் இது போன்றவர்களுடைய எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையை அப்படியே பதம் பார்த்து விடுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் காயங்களையும் உனக்கு தந்து விடுகின்றது. இந்த அப்பா நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான மகிழ்ச்சியை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக தயாராகிவிடு. எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே கிடைக்க வேண்டும். இனி எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ கவனமாக பெற்றுக்கொள். யாரையும் அவ்வளவு சுலபமாக எடை போட்டு விடக்கூடாது. ஒரு முறை ஒருவரை காயப்படுத்தி அதில் சந்தோஷத்தை இவர்கள் பெற துணிந்து விட்டார்கள் என்றால் மீண்டும் மீண்டும் அதற்கான வாய்ப்புகளை இவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். மீண்டும் மீண்டும் அதற்கான நேரங்களை இவர்கள் உருவாக்கி கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ விஷயங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு எல்லா நிலையிலும் நம்பிக்கையை கொடுக்கும். இந்த காலம் இனி உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தின் காலமாகவே இருக்க வேண்டும். இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுப்பதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பெண் உன் வீட்டில் இருக்கின்றாள், வயதானவள், நீ என்ன செய்தாலும் அதில் குறை காண்பவள் என்பது மட்டுமல்ல, நீ உன் துணையோடு சந்தோஷமாக இருப்பதைக் கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? ஒன்று சொன்ன விஷயம், என் குழந்தை ஒன்று சொன்ன விஷயம், தன் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை இந்த அப்பாவிடம் ஒரு நாள் கண்ணீர் விட்டாலும் அப்பொழுது பகிர்ந்து கொண்டது. உண்மையாகவே இதனை நான் வெளியில் சொல்லக்கூடாது, ஆனால் உனக்கு உதாரணத்திற்காக நான் சொல்கின்றேன். எப்படியெல்லாம் இவர்கள் நடந்து கொள்வார்கள் என்ற ஒரு உதாரணத்திற்காக, ஒரு பெண் தன் துணையோடு ஒரு குழந்தையோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். ஆனால் அந்த சந்தோஷத்திற்கு இடைஞ்சல் விளைவிக்கும் விதமாக தன் துணையினுடைய தாயாரும் அந்த வீட்டில் இருந்து கொண்டு ஒவ்வொரு கஷ்டங்களையும் அந்த பெண்ணிற்கு கொடுத்து கொண்டிருக்கின்றாள். தானும் இப்படி ஒரு சூழ்நிலையை கடந்து வந்தோம் என்ற உணர்வு இல்லாமல் நாம் பட்ட கஷ்டத்தை நம் வீட்டில் இருப்பவர்கள் படக்கூடாது என்று நினைக்காமல் தான் மட்டும் கஷ்டப்பட்டோமே, அதனால் நாமும் இந்த கஷ்டத்தை இவர்களுக்கு கொடுப்போமே என்று சொல்லித்தான் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இவர்கள் ஒரு நாள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஒரு சிறு தகராறு ஏற்படுகிறது. அந்த தகராறு நடுவில் இந்த பெண்மணியானவள் எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாள். என்ன நடக்கிறது பார்ப்போம். கணவனுக்கும் இவளுக்கும் வாக்குவாதம் முற்று கணவனோ வெளியில் போ என்று சொல்ல தன் கை குழந்தையோடு தன் தாயின் வீட்டிற்கு விறுவிறுவென இவள் சென்று விடுகின்றாள். இந்த நேரம் அந்த பெண்மணி என்ன சொல்கிறாள் தெரியுமா? தன் பையனிடம், தன் குழந்தையிடம் அவள் சொல்கின்ற வார்த்தை பார்த்தாயா? எப்படி சொல்கின்றார் பார்த்தாயா? இவள் எல்லாம் குடும்பத்திற்கு உரியவளா? இவளோடு தான் நீ வாழ நினைக்கிறாயா என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த பையனுக்கு சுருக்கென்று தட்டுகிறது. நம் மனைவி எத்தனையோ முறை இவரை பற்றி சொல்லியும் நாம் நம்பாமல் இருந்து விட்டோமே, நம் வாழ்க்கையை இவள் கெடுக்கல்லவா நினைக்கின்றாள். பெற்றவளாகவே இருந்தாலும் தன் குழந்தையின் சந்தோஷம் முக்கியம் என்று எண்ணுவதில்லை. தான் தனிமரமாக நிற்க வேண்டும் என்றல்லவா இவள் ஆசைப்படுகின்றாள். அப்படியானால் இவள் எப்படி என்னுடைய தாயாக இருக்க முடியும் என்று அந்த பிள்ளைக்கு மனதில் பல கேள்விகள் தொடங்கிவிட்டது. இப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தை தன் மனைவியிடம் எப்பொழுதும் போல சிறிது நேரத்தில் சமாதானமாகிவிட்டாள். அவள் மனைவியை அழைத்து விட்டாள். அந்த நேரம் அந்த பெண் தன் மகனிடம் பேசுவதை நிறுத்துகிறாள். ஏனென்றால் தான் சொல்வதை அவன் கேட்கவில்லை அல்லவா? தன் குழந்தை தன் குழந்தையாகவே காலம் முழுக்க இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த சாயப்பா சொல்கின்றேன். அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இன்னொரு குழந்தையின் வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது. திருமண பந்தத்தில் ஒருபொழுதும் தன் குழந்தைகளை இணைய விடக்கூடாது. இன்னொரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தை தன் குடும்பத்திற்கு வர விரும்பவில்லை என்றால், தன் வீட்டில் இருக்கின்ற பொருட்களை பயன்படுத்துவதில் உடன்பாடு இல்லை என்றால், தன் வீட்டில் இவர்கள் நிம்மதியாக இருப்பது தனக்கு பிடிக்கவில்லை என்றால் முதலில் அந்த பெண்ணை பார்க்க செல்வதை நிறுத்த வேண்டும். தனிமையிலிருந்து தனிமையாகவே சென்றுவிட வேண்டியது தான். எதற்காக இன்னொருவரின் குடும்பத்தையும் அமைதியில்லாமல் செய்து எல்லோருக்கும் கெடுதலை செய்ய வேண்டும் என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும் அல்லவா? என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் இந்த அப்பா நான் சொல்கின்ற வார்த்தைகளிலேயே உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும். என்னவென்றாலும் நான் இருக்கும் நேரம், என்னவென்றாலும் நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு எல்லாவற்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டிய காலம் என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.